ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் திருமலை சமுத்திரம் அங்காளம்மன் கோவில் தெருவை சார்ந்த சின்னையன் ஜானகி தம்பதிகள் திருமணமாகி பத்து ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. அதிலிருந்து மூன்றாவது மாசமும் கருத்தங்காம நான்காவது மாதம் தான் அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. ஒரு குழந்தைய வரமாக கேட்டு வந்த தம்பதிகளுக்கு நம்ம சேலத்து மகமா இரட்டை கருவாக தக்க வச்சு ஆண் குழந்தை ஒன்றும் பெண் குழந்தை ஒன்றும் ஒரே பிரசவத்தில் அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க.
யாரு எது சொன்னாலுமே நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்த நம்பி போக கூடாது. அங்க இருக்கிற தெய்வத்தை நம்பி போனோம்னா நம்ம நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும். லேட்டா நடந்தாலும் கண்டிப்பா அது நடக்கும்.
நடக்கும். உங்களுக்கு அம்மா நடத்தி கொடுத்திருக்கிறாங்க. உங்களை போலவே நம்பிக்கையோட வர பக்தர்கள் அத்தனை பேத்துக்கும் அம்மா மனம் இறங்கி மழலை செல்வத்தை கொடுக்கும்னு நீங்க வே- வேண்டிக்கங்க. ஏன்னா நீங்க அம்மாவோட வரத்தை பெற்றிருக்கீங்க. நீங்களும் அவங்களுக்காக வேண்டிக்கிட்டீங்கன்னா அம்மா இன்னும் மனம் இறங்கி எல்லா தம்பதிகளுக்கும் இல்லங்காம வரத்தை கொடுப்பாங்க. நீங்க பத்து வருஷம் இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மா கரு தக்க வச்சுட்டாங்க. அந்த சந்தோஷத்துல நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா டாக்டர் வந்து இரட்டை குழந்தையாக தங்கி இருக்குன்னு சொல்லும் போது என்ன சந்தோஷப்பட்டீங்க? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
இந்த ஒரு குழந்தையாவது இருக்கணும்னு நினைச்சுதான் போனோம். அம்மா வந்து எனக்கு ரெட்டை கல்யாணம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எதிர்பார்க்கல நாங்க ரெட்டை குழந்தை.
எதிர்பார்க்காத அற்புதத்தை அம்மா உங்க குடும்பத்துக்கு நிகழ்த்தி இருக்காங்க. நீங்க உயிர் உள்ள வரைக்கும் அம்மாவை நினை- மறக்காம இருந்தீங்கன்னா அதுவே போதும்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஓம் சக்தி பராசக்தி.
சரி.